ஏர் இந்தியா விமானம் AI 171 எப்போது சிதறியது? விடை ஆ, ஜூன் 12. பெங்களூரில் IPL வெற்றி கொண்டாட்டத்தில் ஏற்பட்டு பலி சேர்ந்த சம்பவம். விடை இ, கூட்டத்தில் ஸ்டாம்படே. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு IPL வெற்றி கொண்டாட்டத்தில் விழிப்புணர்வு இல்லாமல் கிரவுட் கிரஷ் ஏற்பட்டது. ஈரோசா கமிஷன் இந்தியா பிரகே ஒத்துழைப்பு என்ன? விடை இ, வர்த்தக கலாச்சார மெமோராண்டம். பிரகே அதிபர் முற்போக்குக்காக இந்தியா ஸ்டேட் விசிட் செய்தார். மெமோரண்டம் கையெழுத்தாகியது. இந்தியா ராம்சார் தலங்கள் எண்ணிக்கை எத்தனை? விடை ஆ, 91 தலங்கள். ஜூன் 4ஆம் தேதி ராஜஸ்தானில் கிச்சன் மற்றும் மீனார் புதிய ராம்சார் தலங்கள் அறிவிக்கப்பட்டன. ADB தலைவர் மொசடா காண்டா இந்தியா வந்தது எப்போது? விடை ஆ, மே 28 டு 31. ADB தலைவர் இந்தியா வந்தும் 10 பில்லியன் ஊரக மாநகர உபகரண திட்டம் அறிவித்தார். RBI June மாதம் ரெப்போ ரேட் குறைத்தது எவ்வளவு நுணுக்கமாக? விடை ஆ, 50 BPS. RBI June 7ஆம் தேதி ரெப்போ ரேட் 5.5% ஆக 50 BPS பலத்துக்கு குறைத்தது. ஜூன் மாதத்தில் HSBC flash PMI எங்கு இருந்தது? விடை இ, 61. பிரைவேட் செக்டர் அவுட்புட் 14 மாத உச்ச புள்ளியில் PMI 61. June 25 அன்று இந்தியாவின் விண்வெளியில் சென்ற முதல் இந்தியர் யார்? விடை இ, சுபான்ஷு சுக்லா. எக்ஸியம் மிஷன் 4 மூலம் இந்தியாவின் அன்றட்டை செல்பவர் இரண்டாம் இந்தியராக ஸ்பேஸில் சென்றார். ஜூன் 17 அன்று இந்தியா கனடா தொடர்புகளில் அனுமானிக்கப்பட்டது என்ன? விடை ஆ, உயரதிகாரிகள் மீள்பு. 2023 இன்று மத்திய மையமாக இருந்த பிரச்சனையை தொடர்ந்து இரு நாடும் ஹை கமிஷனர்ஸ் மீண்டும் ஆக்கிரமித்தன. ஜூன் 22ஆம் தேதியில் தமிழக மதுரையில் நடந்த முக்கிய நிகழ்வு என்ன?
விடை ஆ முருகன் பக்தர்கள் கான்ஃபரன்ஸ். மதுரையின் அம்மா திடலில் 22 ஜூனுக்கு முருகன் டிவோட்ஸ் மீட்டிங் நடந்தது. ஜூன் 2025இல் இந்தியாவின் புதிய Chief of Defence Staff CDS யார்? விடை இ எயர் மார்ஷல் விஷால் கபூர். ஜூன் 2025இல் நடத்தப்பட்ட G7 உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை இ அபுலியா, இத்தாலி. ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் தினம் 2025இன் தலைப்பு என்ன? விடை இ Land Restoration, Desertification and Drought Resilience. 2025 ஜூனில் நியமிக்கப்பட்ட புதிய எலெக்ஷன் கமிஷனர் யார்? விடை ஆ சுரேஷ் சிங். ஸ்ரேஷ்தா யோஜனா திட்டம் எந்த அமைச்சகம் தொடங்கியது? விடை இ கல்வி அமைச்சகம். இந்தியாவில் நேஷனல் ரீடிங் டே எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஆ ஜூன் 19. இந்தியாவின் ஜூன் 2025 மாதம் பணவீக்க விகிதம் இன்ஃப்ளேஷன் ரேட் என்ன? விடை இ 3.1%. ஜூன் 2025இல் நடைபெற்ற UEFA champions league 2025 இறுதிப் போட்டியில் வென்றது யார்? விடை ஆ ரியல் மாட்ரிட். ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஜூன் மாதம் எந்த நாட்டிற்கு அதிகாரப்பூர்வமாக சென்றார்? விடை ஆ பராகுவே. ஜூன் 2025இல் இந்தியாவின் முக்கியமான சந்திராயன் 4 திட்டத்தில் நடந்தது. விடை இ கப்பல் சோதனை தொடக்கம். ஜூன் 2025இல் நடந்த இன்டர்நேஷனல் யோகா டேயின் தலைப்பு என்ன? விடை இ Yoga for Self and Society. June 2025இல் தமிழக முதல்வர் வெளியிட்ட புதிய கல்வி திட்டம்?
விடை இ சிறப்பு பள்ளி. இந்தியா இலங்கை இடையிலான கடல்சார் ரேடார் ஒத்துழைப்பு திட்டம் என்ன பெயரில் தொடங்கப்பட்டது? விடை இ சமுத்திர சேது. ஜூன் 2025இல் நடைபெற்ற சங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் SCO மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை ஆ அஸ்தானா, கஜகஸ்தான். இந்தியாவின் ஜூன் 2025இல் நடைபெற்ற கிரீன் கிரெடிட் திட்டம் எதற்காக? விடை இ சுற்றுச்சூழல் நட்பான செயல்களுக்கு ஊக்கம். ஜூன் 2025இல் நடந்த வேர்ல்டு பிளட் டோனர் டே இன் கருப்பு பொருள்? விடை இ 20 years of celebrating giving. June 2025இல் எது புதிய UNESCO பாரம்பரிய தலமாக இந்தியாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது? விடை இ ஸ்ரீரங்கம் கோவில். ஜூன் 2025இல் உலகில் முதல் முறையாக சோதனைக்கு வந்த mRNA malaria தடுப்பூசி எங்கு தயாரிக்கப்பட்டது? விடை இ அமெரிக்கா. இந்தியா ஜூன் 2025இல் எந்த நாட்டுடன் செயற்கைக்கோள் புரிதல் ஒப்பந்தம் கையெழுத்திட்டது? விடை ஆ ரஷ்யா. ஜூன் 2025இல் நடைபெற்ற BRICS கூட்டத்தில் புதிய உறுப்பினராக சேர்ந்த நாடு எது? விடை இ அர்ஜென்டினா. இன்டர்நேஷனல் யோகா டே 2025 நிகழ்ச்சி எங்கு நடந்தது? விடை ஆ நியூயார்க், USA. இந்திய வாணிகக் கழகம் இந்திய ட்ரேட் கவுன்சில் ஜூன் 2025இல் வெளியிட்ட புள்ளி விவரங்களில் அதிக ஏற்றுமதி செய்த மாநிலம் எது? விடை இ குஜராத். ஜூன் 2025இல் நோபல் பிரைஸ் இன் லிட்ரேச்சருக்கு தெரிவான எழுத்தாளர்? விடை ஆ Arundhati Roy. One nation one election சட்ட வரைவிற்கு ஜூன் மாதம் ஆணையம் எப்போது தாக்கல் செய்தது?
விடை இ ஜூன் 14. தேசிய குழந்தைகள் ஆராய்ச்சி மையம், நேஷனல் சைல்டு ரிசர்ச் சென்டர் எங்கு தொடங்கப்பட்டது? விடை இ டெல்லி. ஜூன் 2025இல் தமிழ்நாட்டில் நடைபெற்ற குளோபல் கிரீன் எனர்ஜி சம்மிட் எங்கு நடைபெற்றது? விடை இ கோவை. 2025 ஜூன் மாதத்தில் ISRO வெற்றிகரமாக ஏவியுள்ள ராக்கெட் என்ன? விடை இ PSLV C60. 2025 June மாதத்தில் நடைபெற்ற T20 உலக கோப்பை 2025 இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற நாடு எது? விடை ஆ இந்தியா. 2025 ஜூன் மாதத்தில் ரிலையன்ஸ் நிறுவனம் எந்த புதிய டிஜிட்டல் சேவையை அறிமுகப்படுத்தியது? விடை ஆ ஜியோ பினான்ஸ். உலக பாடல் தினம், வேர்ல்டு மியூசிக் டே எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை இ ஜூன் 21. 2025 ஜூன் மாதம் வெளியான சர்வதேச காப்பீட்டு அறிக்கையில் இந்தியாவின் தரம் என்ன? விடை ஆ 10வது. 2025 ஜூன் மாதத்தில் இந்தியாவில் உருவான முதல் AI நகரம் எது? விடை இ நவி மும்பை. 2025 ஜூன் 8இல் முதல் முறையாக இந்தியாவில் எந்த மாநிலத்தில் மொத்தம் இலவச மின்சாரம் திட்டம் தொடங்கப்பட்டது? விடை ஆ பஞ்சாப். 2025 ஜூன் மாதத்தில் ஆன்லைன் பாதுகாப்பு தொடர்பான புதிய திட்டம் வெளியிட்ட மாநில அரசு எது? விடை ஆ தமிழ்நாடு. 2025 ஜூன் மாதம் நடைபெற்ற மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா பட்டத்தை வென்றவர் யார்? விடை ஆ மஞ்சரி சிங். 2025 ஜூன் மாதம் புதிய தேசிய புகைப்பட கலைக்கழகம் எங்கு தொடங்கப்பட்டது? விடை இ பூனே. 2025 ஜூன் மாதம் இந்தியாவின் முதலாவது 6G test லேபை நிறுவிய நிறுவனம் எது?
விடை ஆ ரிலையன்ஸ் ஜியோ. 2025 ஜூன் மாதத்தில் உலகில் அதிகம் பதிவிறக்கம் செய்யப்பட்ட மொபைல் செயலி எது? விடை இ த்ரெட்ஸ். 2025 ஜூன் மாதத்தில் ஸ்மார்ட் சிட்டிஸ் மிஷன் விநியோக மதிப்பீட்டில் முதலிடம் பெற்ற நகரம் எது? விடை ஆ இந்தூர். 2025 ஜூன் மாதத்தில் நடைபெற்ற இன்டர்நேஷனல் என்விரான்மென்ட் சம்மிட் எங்கு நடைபெற்றது? விடை பாரிஸ். ஜூன் 12 அன்று சிதறிய விமானம் பெயர் என்ன? பதில் தெரிந்தால் கமெண்டில் பதிவிடவும்.